அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் நம்ம வீட்டில் சிங்க் இது போல் அடைச்சிக்கிச்சுன்னா ப்ளம்பரே கூப்பிடாது எப்படி இந்த ஒரு வாட்டர் கேனை வச்சு நம்ம வீட்டில் இருக்க சிங்க் அடைப்பை நம்மளே ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். இது போல் ஒரு வாட்டர் can இருந்தால் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிங்கோட அந்த பைப் இருக்கும் பார்த்திங்களா, தண்ணி போகிற பைப், அந்த இடத்துல வந்து நம்ம போட்டு இந்த வாட்டர் கேனை ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த ஏர் வந்து ஒரு விதமான ஃபோர்ஸை வந்து க்ரியேட் பண்ணி அந்த சிங்கோட பைப்பில் போகிறதுனால அது எங்கே அடைப்பு இருக்குதோ அது வந்து ஈஸியாக வந்து கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு தோசைக்கல் வந்து ரொம்ப மக்கார் பண்ணுச்சுன்னா இது போல் தூள் உப்பு எடுத்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயத்தை வந்து இது போல் அரிஞ்சு நல்லா ஒரு ஸ்பூனில் வந்து குத்தி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம நல்லாவே தேய்ச்சி கொடுத்துக்கலாம். அந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே தேய்ச்சி கொடுக்கலாம். அந்த உப்பு வந்து ஒயிட் கலரில் இருக்கிற உப்பு வந்து நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம என்ன வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு காட்டன் டவலு இல்லை ஒரு காட்டன் கிளாத் இல்லை இது போல் லஞ்ச் டவல் அது போல் எதனா ஒன்று எடுத்து தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த தோசைக்கல்லை வந்து நல்லாவே வந்து தொடச்சி கொடுத்துக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம தோசைக்கல் வந்து சிம் ஃப்ளேமில் இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம தொடச்சி முடித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா ஹை ஃப்ளேமில் மாற்றிடணும். இப்போ துடைக்கிற வரைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், சிம்மில் வச்சுட்டு நல்லா அந்த உப்பு துகள் எல்லாமே வர்ற அளவுக்கு நம்ம ஃபுல்லாகவே வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அழகாக இது போல் தோசை வந்து ஊற்றிக்கலாம். என்னடா தோசை அழகாக இருக்குதேன்னு சொல்லிட்டு இவ்வளோ மோசமாக ஊற்றுறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. எனக்கு வந்து ஆக்சுவலி தோசை ஊற்ற வராது. நீங்கள் வந்து நல்லா தோசை ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த டிப்ஸ் வந்து என்னென்னா, இந்த தோசை வந்து பாருங்களேன் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதாவது டேட் லிட்டில் பிரின்சஸ் ஆன நானே இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு தோசை ஊற்றிருக்கேன்னா இந்த டிப்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தோசை எக்ஸ்போர்ட்க்கெலாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து கிச்சன்லேருந்து பாத்ரூம்லேருந்து நம்ம பெட்ரூம் வரைக்கும் இந்த ஒரு பவுடரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இது போல் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து தூள் உப்பு, அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர், இது மூணுத்தையும் வந்து நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு பழைய பெப்பர் பாக்ஸில் வந்து கொட்டி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து பழைய பவுடர் டப்பா இருந்தால் கூட நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வீட்டு வந்து இது போல் ஸ்க்ரீனில், அதுக்கப்புறம் ஜன்னல் ஸ்க்ரீனில் இது போல் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம தூவி கொடுத்துக்கலாம். இது போல் நம்ம தூவி கொடுக்கறதுனால அந்த உப்பு வந்து அதில் எதனா கிருமி இருந்தால் அழிச்சிரும். நம்ம வந்து பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பேக்கிங் சோடா அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துரும். இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டோட பெட்டில், சோஃபாலன்ட்டு எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து இது போல் ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை இது போல் ஒரு சாதாரண ஓல்டு பெப்பர் பாக்ஸில் கூட நீங்கள் அழகாக போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வீடு வந்து எப்போவுமே க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும். இதை பெட் கவர் மேலே மட்டும் இல்லாமல் இது போல் பெட்டில் கூட நம்ம வந்து அழகாக தூவி விடலாம். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல ஒரு குட் ஸ்மெல்லோடு இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பனி நாள் மழை நாளில் பார்த்திங்கன்னா இந்த தொடப்பு வந்து காயவே காயாது. அதுலேயும் காயாத இருந்துச்சுன்னா நிறையா அழுக்கு கிருமிகள்லாம் இருக்கும். ஸோ நம்ம வீட்டு தொடப்பத்தில் கூட இந்த பவுட்ரை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அதில் எந்த ஒரு அழுக்கோ எந்த ஒரு க்ரீமியும் இருக்காது, நல்ல ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இது போல் தேங்காயெலாம் நோண்டிட்டு பாதி வந்து அப்படியே வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வைப்போம். இருந்தாலும் என்ன ஆகும், ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி ஆகிடும், கொப்பரை தேங்காய் மாதிரிலாம் கூட ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம ஊற்றி நம்ம அந்த தேங்காவை வந்து அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா, வெளியே வச்சோம்னா கூட நம்ம தேங்காய் வந்து அன்றைக்கி உடச்சா மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம காலையில் குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெலாம் வந்து குக்கரில் இது போல் பிரியாணி பிரிஞ்செல்லாம் செஞ்சோம்னா குழஞ்சி போயிடும். அது மாதிரி குழையாத எப்படி சூப்பராக செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி பிரிஞ்சிக்கெலாம் வந்து மசாலா ரெடி பண்ணுவோம் பார்த்திங்களா. அதுக்கப்புறம் எல்லாரும் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா தண்ணியை ஊற்றிட்டு வந்து அரிசியை போடுறது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம அந்த மசாலாலேயே வந்து நம்ம என்ன பண்ணலாம், அரிசியை வந்து இது போல் போட்டு நல்லா வந்து அந்த அரிசியை வந்து ஒரு ஹீட் மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த அரிசியை வந்து நல்லாவே பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை அளந்து வச்சுருக்க தண்ணியை வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து 10 நிமிஷம் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா விசில் போட்டுக்கலாம். விசில் வந்த பிறகு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்களேன். என்னோடய அரிசி, அதாவது சாதாரண வீட்டு அரிசிலேயே வந்து கொஞ்சம் கூட குழையாமல் நான் வந்து சூப்பராக செஞ்சுருக்கேன். இதே டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து அந்த சாப்பாடு வேக வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கூட கலர் பவுட்ரு வந்து சேர்க்க மாட்டேன். சாப்பாடு வேலையெல்லாம் முடித்த பிறகு லாஸ்ட்டில் நம்ம தம் இறக்குன பிறகு நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக கேசரி பவுடர் இது போல் தூவி கொடுத்துக்கிட்டேன்னா நல்லாவே வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பாடு. ஒரு சாப்பாடு வந்து ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சுலேயோ, ஒரு சாப்பாடு வந்து கொஞ்சம் ஆரஞ்சுலேயோ, ஒன்று வந்து டார்க் ஆரஞ்சுலேயோ, இந்த மாதிரி 3 கலர் 4 கலராக தெரியும். ஸோ சாப்பாடு பார்க்கறதுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் அரிசியிலலாம் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இது போல் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ அப்படி இல்லைன்னா இது போல் நியூஸ் பேப்பர் இல்லை கேலண்டர் பேப்பர் எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது போல் மிளகு, மஞ்சள், பட்டை, நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பட்டை, இது மூணுத்தையும் வந்து இது போல் பொட்டலை மாதிரி கட்டி நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு அரிசியில் பருப்புலாம் போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக எந்த ஒரு பூச்சி எந்த ஒரு புழு எதுவுமே வராது. எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து மிளகாத்தூள்லாம் அரைச்சோம்னா கொஞ்ச நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலே காரெல்லாம் செத்து போய் அப்படியே மக்கி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பட்டை வந்து ஒரு 2லேருந்து 3 பீஸ் அளவுக்கு எடுத்து இது போல் நம்ம வந்து மிளகாத்தூளில் போட்டு வச்சோம்னா நம்ம எப்படி அரைச்சோமோ அதே மாதிரி 6 மாதம் கழித்து எடுத்து பார்த்திங்கனாலும் அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு இது போல் தர்மாக்கோலை வச்சு ப்ராஜெக்ட்லாம் செய்யணும்னா, ஆனால் அந்த தர்மாக்கோலை கட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலை. நம்ம நார்மலாக கத்தியை வச்சு அப்படியே கட் பண்ணோம்னா ஒரு மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துகிட்டே இருக்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு ஈவனாக ஃபினிஷிங் லுக்கில் வந்து இருக்காது. நம்ம ஃபினிஷிங் லுக்கில் இருக்கணும் அப்படின்னா இது போல் மெழுகுவத்தியில் வந்து கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல கட் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல வந்து முன்னாடியே ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். அது ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணாங்களோ அதே மாதிரியே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். உண்மையாலுமே எந்த அளவுக்கு இந்த தர்மாக்குள்ளா ஃபினிஷிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான லாங் குர்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் எல்லாமே வந்து அந்த பிக்சர்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒன் டே ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. இந்த குர்த்தியெல்லாம் பார்த்திங்கன்னா 1200 ரூபா 1300 ரூபாய்க்கு வந்து வெளியே வந்து விற்றுட்டு இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட வெறும் 850 ரூபா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் சூரத்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக நான் கொரியர் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நான் மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு குர்த்தியும் பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் இன்றைக்கி கொரியர் போட்டுருவேன். இது மட்டும் இல்லாமல் இந்த குர்த்திஸ்லேயே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 100 கலெக்ஷன்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் இதில் வந்து கலெக்ஷன்ஸ் வேறு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸை சென்ட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ராசி கலெக்ஷன் அஃபிஷியல் சேனல் லிங்க்கை வந்து கீழே கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்கள் ஷாப்பிங்கை வந்து நம்மக்கிட்ட முடிச்சுக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், மார்க்கெட்லேயே நம்மக்கிட்ட கிடைக்கிற மாதிரி கம்மியான ப்ரைஸ் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொல்லியிருந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த டிப்ஸ்லாம் தெரியணும்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.